கணக்கன்பட்டியார் கோயில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் உலகநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்மை குறைபாடுக்கு நிறைய முறைகள் இருக்குங்க. அதில் பாருங்கள், ரொம்ப எளிய முறை வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த உளுத்தம் பருப்பை எடுத்து ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு மாவாக்கி வச்சு அதை வெண்ணெய் எடுத்து அதில் கொஞ்சம் நல்லா கலக்கி கேக்கு மாதிரி செய்து வச்சு சாப்பிட்டு வாங்க. உங்களது நல்ல கேக்கு மாதிரி நல்ல அந்த விந்து வந்து கெட்டியாகி அதுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள். நான் சொன்னால் உங்களுக்கு அப்படி தான் தெரியும். அப்புறம் பாருங்கள், நீங்களே உங்களுக்கு சொல்லுவீங்க எனக்கு. அதே மாதிரி இந்த நாட்டுக்கோழி முட்டையை உடைச்சி அதில் ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஏங்கய்யா ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு பண்ணுறீங்க? இதை செய்யுங்கய்யா, உங்களது நல்ல கம்பீரமாக அவ்வளவுதான். அட அப்பா சாமி நீயா, அடடட எப்பயுமே என் கூடயே இருப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.